Doctor plus நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது நிலக்கடலை அல்லது மணிலா இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறது நல்ல நிலக்கடலையை பற்றி என்ன செய்கிறோம், அதனுடைய பயன்கள், அது என்னென்ன நமக்கு வந்து நல்லது செய்யுது, நோய்கள் என்னென்ன தீர்க்குது, இதெல்லாம் பற்றி பேச போகிறோம். நிலக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வறுத்து சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் வேக வச்சு சாப்பிடுவாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டையுமே நம்ம பயன்படுத்தலாம். சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேக வச்சு சாப்பிட்ணும், மீதி எல்லாருமே வறுத்து சாப்பிட்லாம். நிலக்கடலை வந்து நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகுது இருக்குது, கார்போஹைட்ரேட் வந்து கம்மியாக இருக்குது. அந்த ஒரு அந்த நிலக்கடலையை மட்டுமே நம்ம டிஃபனாக எடுத்துக்கலாம், டிஃபன் மாதிரி எடுத்துக்கணும். சாப்பிட்டோம்னா ஒன்றும் சே கால் முட்டி வலிக்குதுன்னு சொல்கிறவங்க இதை ரெகுலர் பண்ணலாம். ரெகுலராக எடுத்தால் ஆயில் பசை உண்டாகும், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி நிலக்கடலையில் உள்ள முடி வளரும், பிசிஓடி அது இருக்காது, கட்டிகள் இருக்காது. இந்த அய நல்ல சத்தானது அது. நம்ம அதை சாப்பிட்டுட்டு நிலக்கடலையை வேக வச்சதை சாப்பிட்டுட்டு பால் குடித்தோம்னா அது கால்சியம் கிடைக்கும். நிலக்கடலையில் வந்து அதிகமான, அதாவது பாதாம் பருப்பு வாங்க முடியல, அது சாப்பிட முடியலன்னு சொல்கிறவங்க நிலக்கடலை சாப்பிட்லாம் கண்டிப்பாக. நிலக்கடலையில் அந்த சத்து இருக்குது. பாதாம் பருப்பு அதிகமான விலை அப்படின்றவங்க நிலக்கடலை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆயில் பசை அதிகமாக உரு உருவாகும். வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வேக வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் எல்லா உரிய சத்தும் கிடைக்கும். அந்த தோலோடு சா வேக வைக்கிறனால. வறுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து இஞ்சி, சீரகம், கொஞ்சம் புளி வைப்பாங்க, மிளகா வைப்பாங்க, இப்படியும் சாப்பிடுவாங்க சில பேர். நம்ம வந்து நிலக்கடலை வந்து முடி நல்லா வளரும் நிலக்கடலை சாப்பிட்டோம்னா. சுண்டக்கடலை சாப்பிட்ற மாதிரி, ந சுண்டக்கடலை எப்படி கருப்பு சுண்டல் சாப்பிட்றோமோ அது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா முடிக்கு முடி நல்லா வந்து கருமையாக இருக்கும். முடி செம்பட்டையாக இருக்கும், உங்களுக்கு முடி கொட்டுது, இதெல்லாம் பிரச்சனை இருக்காது. மாதவிடாய் பிரச்சனை இருக்காது. மாதவிடாய் வந்து நீங்கள் நிலக்கடலை சாப்பிட்டா நல்லா ரெகுலர் அது வந்து மாதவிடாய் வரும். மூணு மாதத்துக்கு ஒரு வருது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துக்கும் போது, ரெகுலராக எடுக்கும்போது மாதவிடாய் பிரச்சனை இருக்காது. அதே போல் கர்ப்பப்பையில் உள்ள இந்த கட்டிகள், நீர்க்கட்டி இதெல்லாம் வந்து சரிப்படுத்தும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கரெக்ட் பண்ணும் நிலக்கடலை. நில நிலக்கடலை நிலக்கடலை மட்டும் இல்லை, எல்லாமே சேர்த்து சாப்பிடணும். ஆனால் ரெகுலர் வந்து நிலக்கடலை எடுத்துக்கணும். எடுக்கும்போது உங்களுக்கு பல பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடுறோம். இல்லை கண்ணுக்கு நல்லது நிலக்கடலை. அதாவது காந்தியடிகள் கூட ஐயா அவங்க வந்து ரெகுலராக சாப்பிட்டாங்க. இந்த கால் வலி எதுவுமே இருக்காது. நல்லா ரொம்ப தூரத்துக்கு நடக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நிலக்கடலையிலேருந்து. சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம். நிலக்கடலையை வேக வச்சு தான். அதுபோல் கிடைக்கல எனக்கு வறுத்து தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கணும். அது சாப்பிட்டுட்டு சீரகம் தண்ணியோ அல்லது சீரகமோ மென்று சாப்பிட்ணும் சாப்பிட்ணும். அதே போல் பிபி பேஷண்ட்டோ மற்றவங்க பேஷண்ட் இல்லாதவங்க நிலக்கடலை வறுத்த கடலையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெல்லம், இனிப்பு சம்மந்தப்பட்டது வெல்லம் சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. நிலக்கடலையை சாப்பிடும்போது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டால் அது ஒன்று நமக்கு வயிறு வலிக்காது, சைடு எஃபெக்ட் இது எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது இதெல்லாம் இருக்காது. மூட்டு வலிக்காரங்க நாற்பது வயசுக்கு மேலே சாப்பிட்ற நிலக்கடலை சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். அது சாப்பிடும்போது மூட்டு வலிக்காரங்க வேக வச்சு சாப்பிடணும் மெயினாக. கிடைக்கலன்னா நிலக்கடலை வந்து வறுத்து சாப்பிட்லாம். வறுத்து சாப்பிடும்போது கண்டிப்பாக காட்டாமல் பால் குடிக்கணும். பால் குடிக்கலாம். நாற்பது வயசு ஆயிடுச்சு பால் குடிக்க வேணாம் அப்படிலாம் கிடையாது. பால் குடிக்கணும். இல்லாட்டி சுடுதண்ணி குடிக்கலாம். குடிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் செய்யாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. அதே போல் ஆண்மை பெருக்கிறதுக்கு பெருக்கிறதுக்கும் இது ஹெல்ப்பாக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா வறுத்த கடலையும் சாப்பிட்லாம். வறுத்த கடலை கூட கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் வச்சு ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டா போதும். ஒரு கைப்பிடி அளவு வேக வச்சதுன்னா ஒரு நூறு கிராம் சாப்பிட்லாம். அது எப்படி சாப்பிட்ணுன்னா வெங்காயம் அதில் வந்து இஞ்சி போடலாம், இல்லாட்டி பூண்டு போடலாம். இது மாதிரி தட்டி தாளிச்சும் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து ஆண்மை பெருக்கிறதுக்கு வந்து அது கூட இன்னும் நிறையா சேர்க்கலாம். சுண்டக்கடலை வேக வச்சுக்கலாம், அது கூட பாதாம் பருப்பு கூட சேர்த்து சாப்பிட்லாம். இது மாதிரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ஆண்மை பெருகும். இப்போ இதே பெண்களுக்கு கர்ப்பப்பை வந்து நல்லா இருக்குது, குழந்தை தங்குதுன்றதுக்காக அது எப்படி சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து வெல்லத்தோட, ஏன்னா அவங்களுக்கு அயன் கம்மியாக இருக்கும், அதனால் வெல்லம் இல்லை கருப்பட்டி இது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரத்தத்துக்கு ரத்தம் வரும், கால்சியம் கிடைக்கும், யூட்ரஸும் நல்லாயிருக்கும், குழந்தை பா பாக்கியம் பெறும். அடித்து சொல்கிறேன், நல்லா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, ஈஸியானது, ரொம்ப மணி க வேல்யூ கம்மியாக இருக்கும். பாதாம் பருப்பு தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இது வாங்கி சாப்பிடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.